வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். ட்வின் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சென்ற பதிவில் நாம் பீஷ்மரை வீழ்த்துவதற்காக பாண்டவர்கள் செய்த ராஜதந்திரமும் மேலும் பெண்ணாக இருந்த சிகண்டி ஆணாக எப்படி மாறினால் மாறினார் என்று முழுமையாக கண்டோம். இப்பதிவில் நாம் பீஷ்மர் ஐந்து தங்க அம்பினை பாண்டவர்களுக்கு தானம் அளித்ததால் தான் பாண்டவர்கள் பீஷ்மரை வெற்றி கொள்ள முடிந்தது. மேலும் தன் முடிவிற்கு தானே காரணமாக இருக்க வேண்டும் என நினைக்கும் பீஷ்மரின் தியாகச் செயல் மற்றும் தயால குணத்தை பற்றி நாம் இப்பதிவில் விரிவாக காண்போம். அது என்ன தங்க அம்பு, அது பீஷ்மருக்கு எவ்வாறு கிடைத்தது, அது பீஷ்மரிடமிருந்து கௌரவர்களும் பாண்டவர்களும் எப்படி பெற்றனர், இப்பதிவில் விரிவாக காண்போம். ஒரு நாள் வனவாசத்தில் இருக்கும் பொழுது, அதாவது சூது விளையாட்டில் நாட்டை இழந்த பாண்டவர்கள் வனத்தில் அமைதியாக நிம்மதியாக தனிமையில் வசித்து வாடினர். அப்பொழுது பாண்டவர்களை வெறுப்பேற்றுவதற்காகவே கௌரவர்கள் பாண்டவர் கூடாரம் குடிசை முன் எதிர்கூடாரம் அமைத்திருந்தனர். கேட்டால் போர்க்கூடாரம் என்று உரைத்து நக்கலாக பதிலளித்தனர். ஆனால் இவர்களின் நோக் நாட்டை இழந்த பாண்டவர்களை வெறுப்பேற்றவும் அவர்கள் முன் இவர்கள் சந்தோஷமாக இருப்பதை காட்டவே இவ்வாறு செய்த பாண்டவர்கள் அமைதியாகத்தான் இருந்தனர். ஆனால் கௌரவர்கள் அனைவரும் துரியோதனன் உட்பட அனைவரும் சோமபானம் அருந்தி சுற்றுலாவை மகிழ்வுடன் ரசித்துக் கொண்டு இருந்தனர். ஆனால் கதையில் இங்கேதான் ஒரு திருப்புமுனை வந்தது. வானுலகில் இருக்கும் கந்தர்வர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பூமியை சுற்றி பார்ப்பதற்காகவே தரையிறங்கினர். அப்பொழுது கந்தர்வ மன்னன் கந்தர்வ மன்னனான சித்திரசேனனின் ஆணைப்படி, அதாவது சித்திரசேனன் கந்தர்வர்களின் அரசனாவார், அவர்களின் ஆணைப்படி அனைத்து கந்தர்வர்களும் தரையிறங்கி துரியோதனன் கூடாரத்திற்கு எதிராகவே அவர்களும் ஒரு கூடாரம் அமைத்திருந்தனர். கௌரவர்களுக்கு தான் ஒரு பழக்கம் ஆயிற்றே, யார் தங்களின் எதிராக இருந்தாலும் அவர்களை எதிரியாகத்தான் கருதுவார்கள் என்ற இழிகுணம் கொண்டவர்கள் கௌரவர்கள். அதனால் தான் கந்தர்வர்களை கௌரவர்கள் எதிர்த்தனர், போரிட்டனர், மேலும் எதிரியாக கருதினர். இருவருக்கும் வாக்குவாதமானது முத்தியது. மேலும் கந்தர்வர்களும் கௌரவர்களும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். ஆனால் கந்தர்வர்கள் தான் மாயாவிகள் ஆயிற்றே, அவர்கள் கௌரவர்களை எளிதாகவே வெற்றி கொண்டனர். மேலும் நூறு கௌரவர்களை சிறைப்பிடித்து அடித்தனர் தன் சாட்டையினால். ஆனால் அதை பாண்டவர்கள் ரசித்துக் கொண்டுதான் இருந்தார். ஆனால் பாண்டவர்களின் மூத்தவனான தர்மன் இது தவறென்று உரைத்து அவர்களை காப்பாற்ற முற்பட்டார். மேலும் கந்தர்வ அரசனான சித்திரசேனனுக்கும் அர்ஜுனனுக்கும் நட்புறவு இருந்தது. அர்ஜுனனின் நெருங்கிய நண்பன் தான் கந்தர்வ அரசனான சித்திரசேனன் ஆவார். எனவே தன் அண்ணனின் ஆணைக்கு இணங்கி துரியோதனன் மற்றும் அவர் சகோதரர்களை சித்திரசேனனிடமிருந்து அர்ஜுனன் காப்பாற்றினார். தன் எதிரிகளாலேயே, தன் தாய் நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட தன் சகோதர எதிரிகளாலேயே காப்பாற்றப்பட்டோமே என்று எண்ணியிருந்த துரியோதனன் வெகுவாக வெக்கமடைந்தான். மேலும் தலை குனிந்து நின்றான். அவர்கள் அனைவரும் தலை குனிந்து இருந்தனர். ஆனால் அர்ஜுனன் தன் நண்பனின் காரணமாக கந்தர்வர்கள் மற்றும் கந்தர்வ அரசனான சித்திரசேனன் அவர்களை விட்டுவிட்டு வேறு இடம் சென்றனர். மேலும் துரியோதனன் தற்கொலைக்கு முயற்சி செய்தான். அவனை கர்ணன் தடுத்து நிறுத்தினான். துரியோதனா, பாண்டவர்கள் உன் அடிமை, அடிமையை என்று ஏளனமாக பேசி அரசனை காப்பாற்றுவதுதான் அடிமைகளின் முதல் கடமை என்று உரைத்தான் கர்ணன். எனவே அடிமைகளால் காப்பாற்றப்பட்டோமே என்று எண்ணாமல் அவர்களுக்கு தக்க சன்மானம் அல்லது ஏதாவது ஒரு வரம் வழங்கிவிடு, உன் அவமானமானது தீர்ந்துவிடும் என்று கூறினான் கர்ணன். கர்ணனின் வேண்டுகோளுக்கு மற்றும் ஆணைக்குப்படி துரியோதனன் பாண்டவர்களுக்கு வரம் கேட்குமாறு அழைத்தான். பாண்டவர்கள் தான் நல்லவர்களாயிற்று. அதனால் துரியோதனன் கொடுத்த எந்த சலுகையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மேலும் அவர்களிடமிருந்து எந்த வரமும் வாங்கியதே இல்லை. ஆனால் அர்ஜுனன் துரியோதனிடம் கூறினான், துரியோதனா பார், எங்களால் தான் நீ உயிர் பிழைத்தாய், இல்லையெனில் நீ மடிந்திருப்பாய். எனவே நீ அவமானப்பட்டிருக்கும் பொழுது நான் உன்னை காப்பாற்றி இருந்தேன். நீ எனக்கு வரம் அளிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறாய். நீ வரம் வழங்கு, நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இப்பொழுது வேண்டாம், நாங்கள் வனவாசத்தில் இருக்கிறோம். எனக்கு நேரம் வரும்பொழுது, தக்க சமயம் வரும்பொழுது நான் விரும்பும் வரத்தை உன்னிடமிருந்து வாங்கிக் கொள்கிறேன் துரியோதனா என்று அர்ஜுனன் பதில் உரைத்தான். அதற்கு துரியோதனனும் சம்மதித்தான். மேலும் கௌரவர்களும் சம்மதித்தனர். அதற்கு சாட்சியாக கர்ணனே இருந்தான். மேலும் அந்த சமயமானது இப்பொழுது நெருங்கிவிட்டது. பத்தாம் நாள் போர் துவங்குவதற்கு முன்பாக அதை உணர்ந்த அர்ஜுனன் இந்த வரத்தினை துரியோதனனிடமிருந்து வாங்குவதற்காக ஆயத்தமாக இருந்தான். கிருஷ்ணனின் அறிவுரைப்படியும் கிருஷ்ணன் கிருஷ்ணன் அதை நினைவுபடுத்தும் பொழுது அர்ஜுனன் ஆனவன் துரியோதனனிடமிருந்து அந்த வரத்தை பெற்றான். விடியற் காலையில் துரியோதனன் கூடாரத்திற்கு சென்ற பாண்டவர்களும் அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணனும் துரியோதனனிடமிருந்து அந்த வரத்தினை பெற்றார். அர்ஜுனன் துரியோதனிடம் உரைத்தான், துரியோதனா, நான் அன்று உன்னிடம் ஒரு வரம் வேண்டுவதாக எண்ணியிருந்தேன். கந்தர்வர்களிடம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நீ எனக்கு ஒரு வரம் அளித்திருந்தாய். அந்த வரத்தை நான் இப்பொழுது கேட்கிறேன் தா என்றார். அது என்ன வரம் என்று அர்ஜுனன் கேட்டான். மேலும் அந்த வரத்தின் துரியோதனனை பார்த்து அர்ஜுனன் கேட்டான். அர்ஜுனன் துரியோதனை பார்த்து கேட்டான், அந்த ஐந்து தங்க அம்பினை தா துரியோதனா என்று. துரியோதனன் சற்றும் யோசிக்காமல் அந்த ஐந்து தங்க அம்பினை தன் கையால் எடுத்து பாண்டவர்களுக்கு வழங்கினான். தோற்று போவோம், போரில் வீழ்ந்து போவோம் என்று எண்ணாமல் தன் பட்ட அவமானத்திற்கு காப்பாற்றிய அர்ஜுனனுக்கு கொடுத்த வாக்குக்கு இணங்க துரியோதனன் அர்ஜுனனுக்கு அந்த ஐந்து தங்க அம்பினையும் வரமாக மற்றும் தானமாக அளித்தான். உங்களுக்கு ஒரு சந்தேகம், பீஷ்மரின் ஐந்து தங்க அம்புகள் துரியோதனனுக்கு எப்படி கிடைத்தது என்று. தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே. யுத்தம் தொடங்கும் முன்பே, யுத்தம் நடைபெற்று இருக்கும் முன்பே, மேலும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது பீஷ்மரை பார்த்து துரியோதனன் திட்டி ஏளனமாக பேசினார். பீஷ்மரை பார்த்து, நீங்கள் பாண்டவர்களுக்கு பாரபட்சம் காட்டுகிறீர்கள், எங்களுக்கும் பாரபட்சம் காட்டுகிறீர்கள். மேலும் எங்களை விட உங்களுக்கு அவர்களை தான் பிடிக்கும் போல, அதனால் தான் போரினை வெகுவாக எடுத்து செல்கிறார்கள் என்று ஏளனமாக திட்டி பேசி கேலி செய்தான். தன் சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக மேலும் தந்தைக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்காக துரியோதனனுக்கு பீஷ்மர் ஒரு வரம் அளித்தார். அது என்ன வரம் என்றால், பீஷ்மர் இருபத்தைந்து ஆண்டு முதல் இப்பொழுது வரை, அதாவது தனக்கு இப்பொழுது இருநூற்றி ஐம்பத்தி ஆறு வயது ஆகிறது என்று உரைத்தார் பீஷ்மர். இவ்வளவு காலம் வரை நான் பிரம்மச்சாரியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு பெண்ணை கூட கனவிலும் நினைவிலும் நான் நினைத்ததே இல்லை. மேலும் என் கடமையை மீறியதில்லை என்று உரைத்தார். மேலும் தன் தந்தைக்கு கொடுத்த வாக்கிற்கு இணங்க அஸ்தினாபுரத்தில் யார் அரியணை ஏறினாலும் அவர்களை என் தந்தையாகவே பாவித்து அவர்களிடம் கட்டளைக்கு அடிபணிந்து அவர்களுக்கு சேவை செய்வேன் என்று வாக்குறுதியும் வழங்கியுள்ளார். இந்த வாக்கிற்குப்படி துரியோதனனுக்கு வரமளித்தார் பீஷ்மர். துரியோதனா, நான் இதுவரை பிரம்மச்சாரியத்தை கடைபிடித்து உள்ளேன். அந்த சக்தியானது என்னில் மிருக பலமாக அடங்கியுள்ளது. அந்த சக்தியை கொண்டு நான் ஐந்து தங்க அம்பினை உருவாக்கி உள்ளேன். மேலும் மந்திரித்து உள்ளேன். மந்திரித்த ரட்சை அதில் கட்டியுள்ளேன் என்றார். இந்த ஐந்து தங்கமானது என் ஐந்து அங்கங்கள், மேலும் சக்திகளின் ஐந்து வடிவமாகும் என்று உரைத்தார். இந்த ஐந்து தங்க அம்பினை உனக்கு வழங்குகிறேன் துரியோதனா என்றார். நீ என்னை சந்தேகப்படுகிறாய். மேலும் உன் தாத்தாவான பீஷ்மனை யாராலும் வெல்ல முடியாது என்று உணர்ந்த நீ என்னை கேலி செய்து கொண்டிருக்கிறாய். மேலும் ஏளனமாகவும் ஆணவமாகவும் என் சத்தியத்தை நீ சோதிக்கிறாய் துரியோதனா என்று கூறி அவர்களுக்கு அந்த ஐந்து தங்க அம்பினை துரியோதனனுக்கு பரிசளித்தார் பிதாமகர் பீஷ்மர். மேலும் பீஷ்மர் கூறினார், இந்த ஐந்து தங்க அம்பானது உன்னிடம் இருக்கிறது. இதனை நீ குறிவைத்து தாக்கினால் யாரும் தப்பிக்க முடியாது, அனைவரும் வீழ்ந்து விடுவார். அவ்வளவு சக்தி வாய்ந்த அம்பானது துரியோதனா, என் பிரம்மச்சாரியத்தின் சக்தியாகும் இது என்று உரைத்து அவருக்கு கொடுத்தார். வரம் பெற்ற துரியோதனன் பெரும் மகிழ்ச்சி மகிழ்ந்தான். பத்தாம் நாள் போரில் பாண்டவர்களை வெற்றி கொள்ள முடியும் என்று. ஆனால் கந்தர்வர்களிடம் தோற்று அசிங்கமாக நின்ற துரியோதனை காப்பாற்றிய அர்ஜுனன் இதான் சமயம் என்று உணர்ந்த கிருஷ்ணனும் இருவரும் சேர்ந்து, மேலும் அனைத்து பாண்டவர்களும் ஒன்று சேர்ந்து துரியோதனை சந்தித்து அந்த அம்பினை அவர்களிடமிருந்து வரமாக மேலும் தானமாக வாங்கி கொண்டு வந்தனர். எனவே பீஷ்மரும் சரி துரியோதனனும் சரி தன் கொடுத்த வாக்கிற்காக தன் உயிரும் துச்சம், மேலும் தன்னை யாரும் வெல்ல முடியாது என்ற சத்திரிய வீரமும் கலந்து கொண்ட இருவரும் தன் வாக்கை நிறைவேற்றினர். துரியோதனன் அர்ஜுனனுக்கு தன் கொடுத்த வாக்கினை நிறைவேற்றினான். மேலும் பிதாமகர் பீஷ்மர் தன் சத்தியத்தை சோதிக்க முடியாது, சோதிக்க கூடாது என்றக்காகவே தங்க அம்பினை துரியோதனனுக்கு தானமாக அளித்தார். பீஷ்மரிடமிருந்து துரியோதனன் வரம் பெற்றான். பீஷ்மரிடமிருந்து துரியோதனன் வரம் பெற்ற பின் துரியோதனிடமிருந்து அர்ஜுனன் வரம் பெற்றான். மேலும் அம்பினை வாங்கி கொண்ட வந்த அர்ஜுனன் அந்த அம்பினை பிறர்களிடம் சோதிக்காமல் பாண்டவர்கள் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு அம்பினை எடுத்து பீஷ்மருக்கு எதிராகவே அதனை செலுத்தி பீஷ்மரை வீழ்ச்ச செய்தனர். பாண்டவர்கள் செய்ததும் தவறுதான். மேலும் பாண்டவர்கள் எப்படி பீஷ்மரை வெற்றி கொண்டனர், சிகண்டி எப்படி தன் பழியை தீர்த்து கொண்டாள், வாக்கிற்காக அர்ஜுனனுக்கு வரமளித்த துரியோதனன் எப்படி வீழ்ந்து போனான் என்பதனை அடுத்த பதிவில் நாம் விரிவாக காண்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற கதைகளை காண என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள் நண்பர்களே. ஓம் நம சிவாய. அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று கடவுளை வணங்கிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உங்களை ஆண்டவன் சோதிக்கிறான் என்றால் அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும். எனவே யாரும் கலங்காதீர்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு துணை நிற்கும். நீங்கள் கேட்டதை அனைத்தும் பிரபஞ்சம் வழங்கும். ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் நாராயணாய நமக.